அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட NMMS EXAM சமூக அறிவியல் பாடத்தில் டெல்லி சுல்தானியம் இந்த பாடத்தில் ஏற்கனவே ஒரு டெஸ்ட் பதிவிட்டுருக்குறோம். இப்போ அடுத்த டெஸ்ட்டு இது TEST 5. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மற்ற டாப்பிக்கில் ஒரு 4 வீடியோக்கள் டெல்லி சுல்தானியத்தையும் சேர்த்து இப்போ நம்ம 5 டெஸ்ட் இதில் கொடுக்க போகிறோம். இது வந்து TNPSC, TRB, TET, police exam எல்லா எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக இது உதவிகரமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1. அடிமை வம்சத்தை தொடர்ந்து வந்த வம்சம் கில்ஜி வம்சம். டெல்லி சுல்தானியத்தில் மொத்தம் 5 வம்சம் இருந்துச்சு. அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். இப்படி 5 வம்சம் இருக்குது. அதில் முதல் வம்சம் அடிமை வம்சம், அதை தொடர்ந்து வந்த வம்சம் கில்ஜி வம்சம். ரெண்டாவது கொஸ்டின், கில்ஜி வம்சத்தை தொடங்கியவர் ஜலாலுதீன் கில்ஜி. 3. ஜலாலுதீன் கில்ஜியின் ஆட்சி காலத்தில் காரா அப்படின்னு ஒரு பகுதி இருந்தது. காராவின் ஆளுநராக இருந்தவர் அலாவுதீன் கில்ஜி. 4. அலாவுதீன் கில்ஜி டெல்லி சுல்தானாக அரியணை ஏறிய ஆண்டு 1296. 5. அலாவுதீன் கில்ஜி மங்கோலியர்களுக்கு எதிராக படையெடுப்பை மேற்கொண்ட இடம் பஞ்சாப். அலாவுதீன் கில்ஜி தான் அதிகப்படியான மங்கோலிய படையெடுப்பை எதிர்கொண்ட சுல்தான். அடுத்தது, அலாவுதீன் கில்ஜியின் தலைமை தளபதி மாலிக்காபூர். ஹசர் தினாரி, கருப்பு புலி அப்படிங்கிற சிறப்பு பெயர்லாம் இவருக்கு உண்டு. இவர் தான் அலாவுதீன் கில்ஜியுடைய தலைமை தளபதியாக இருந்தார். 7. மாலிக்காபூர் தென்னிந்தியாவின் மீது மதுரை வரை படையெடுத்த ஆண்டு 1310. அலாவுதீன் கில்ஜியின் தென்னிந்திய படையெடுப்புகளுக்கு தலைமை தாங்கிய படை தளபதி யாருன்னு கேட்டால் மாலிக்காபூர். அவர் மதுரை வரை எந்த வருஷம் படையெடுத்தார்னா 1310. 8. தக்காணத்தில் தேவகிரியை ஆட்சி செய்தவர்கள் யாதவர்கள். தக்காணத்தில் நிறைய அரசுகள் இருந்துச்சு. அதில் தேவகிரி பகுதியை ஆட்சி செய்தவர்கள் யாதவர்கள். அடுத்தது, தக்காணத்தில் துவாசமுத்திர பகுதியை ஆட்சி செய்தவர்கள் ஹொய்சாளர்கள். துவாசமுத்திர பகுதினா ஹொய்சாளர்கள். அடுத்த கொஸ்டின், தக்காணத்தின் வாரங்கல் பகுதியை ஆட்சி செய்தவர்கள் காகத்தியர்கள். வாரங்கல் பகுதினா காகத்தியர்கள். அடுத்த கொஸ்டின், அலாவுதீன் கில்ஜி சித்தூர் படையெடுப்பை நடத்திய ஆண்டு 1303.
அடுத்த கொஸ்டின், ராஜபுத்திர பெண்கள் டேஸ் என்னும் சடங்கை நடத்தி தீக்குளித்தனர். ஜவஹர் என்னும் சடங்கை நடத்தி என்ன பண்ணாங்க? தீ குளிச்சாங்க. ராஜபுத்திர பெண்கள் வந்து இந்த சடங்கை நடத்தி தீ குளிச்சாங்க. ஆண்கள் வந்து கோட்டையை விட்டு வெளியே வந்து போரில் மடிஞ்சிருவாங்க. பெண்கள் எதிரிகள்கிட்ட கலங்கப்படாமல் இருக்கிறதுக்காக தன்னைத்தானே தீக்குளிச்சு இறந்து போயிடுவாங்க. அந்த தீக்குளித்தல் முறைக்கு பேர் ஜவ்ஹர். அலாவுதீன் கில்ஜி இயற்கை எய்திய ஆண்டு 1316. அதுக்கு அடுத்தபடியாக துக்ளக் வம்சம். துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? கியாசுதீன் துக்ளக். அடுத்த கொஸ்டின், வாரங்கலின் அரசன் பிரதாபருத்ரன் மீது படையெடுத்து வெற்றி பெற்ற கியாசுதீன் துக்ளக்கின் மகன் ஜானா கான். இந்த கியாசுதீன் துக்ளக் மகன் ஜானா கான். கியாசுதீன் துக்ளக் தான் ஜானா கானை வாரங்களின் அரசன் பிரதாபருத்ரன் மேலே படையெடுப்பு அனுப்புகிறாரு. அவர் படையெடுத்து வாரங்களின் அரசன் பிரதாபருத்ரனை தோற்கடித்து மிகப்பெரிய ஒரு செல்வத்தோட வராரு. அப்படி வந்த கியாசுதீன் துக்ளக் மகன் தான் ஜானா கான். அடுத்த கொஸ்டின், டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் எனும் புதிய நகரை நிர்மாணித்தவர் யார்? கியாசுதீன் துக்ளக். இவர் எப்படி இந்த நகரை நிர்மாணிச்சார், இந்த புதிய நகரத்தை அப்படின்னா, இந்த வாரங்களின் அரசன் பிரதாபருத்ரன் மேலே படையெடுத்து ஜானா கான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று மிகப்பெரிய செல்வத்தோட வந்தார். அந்த செல்வங்களை வச்சு தான் டெல்லிக்கு அருகே என்ன பண்ணாரு இந்த கியாசுதீன் துக்ளக் துக்ளகாபாத் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய நகரை நிர்மாணிச்சார். அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக்கின் இயற்பெயர் ஜானா கான். இந்த ஜானா கான் அப்படிங்கிறவர் தான் முகமது பின் துக்ளக் அப்படிங்கக்கூடிய பெயரோட அரியணை ஏறினார். அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக் அரியணை ஏறிய ஆண்டு 1325. அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து மாற்றிய இடம் தேவகிரி. தொடர்ந்து மங்கோலியர்கள் வந்து தொந்தரவு செஞ்சிட்டே இருந்தால முகமது பின் துக்ளக் என்ன செஞ்சார்னா, தன்னுடைய தலைநகரை டெல்லியிலிருந்து ரொம்ப நீண்ட தூரமாக இருக்கக்கூடிய தென்னிந்தியாவில் தக்கான பகுதியில் இருக்கக்கூடிய தேவகிரிக்கு தலைநகரம் மாற்றிட்டார். 40 நாளிலே டெல்லியிலிருந்து மக்கள் அனைவரும் என்ன பண்ணோம், தேவகிரிக்கு போயின்னு கட்டளையிட்டார். அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக் தேவகிரி எனும் பெயரை டேஸ் என மாற்றினார். தௌலதாபாத் என மாற்றினார். தலைநகர தேவகிரிக்கு மாற்றினார். தேவகிரிக்கு மாற்றினதுக்கு பிறகு அந்த தேவகிரி என்னன்னு பெயர் மாற்றம் செஞ்சார்னா தௌலதாபாத்னு பெயர் மாற்றம் செஞ்சார். அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக் ஆட்சி காலத்தில் டெல்லிக்கு வருகை புரிந்த மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதூதா. முகமது பின் துக்ளக் ஆட்சி காலத்தில் டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு தலைநகரம் மாற்றினார். அப்படி மாற்றும் போது டெல்லி இவர் அந்த டெல்லிக்கு வருகை புரிஞ்சுக்கார் இபின் பட்டூடா. அப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி வெறிச்சோடி கிடந்திருக்கு அப்படிங்கக்கூடிய செய்தியை இவர் சொல்கிறார். இவர் ஆப்பிரிக்காவில் மொராக்கா நாடு அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டு பயணி தான் இபின் பதூதா. அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக் வெளியிட்ட அடையாள நாணயம் எது? செப்பு நாணயம். தலைநகரம் மாற்றினதால நிர்வாகம் சரியாக செய்யாதால நிறைய அதாவது அரசு கஜானா காலி ஆயிடுச்சு. இப்போ வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ வெளியிட முடியல. அதுக்காக ஒரு அடையாள நாணயமாக என்ன பண்ணாருன்னா செப்பு நாணயத்தை வெளியிட்டார். அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்திய இடம் தோவாப் பகுதி. தோவாப் பகுதினா இரண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி தான் தோவாப் பகுதி. இவர் கங்கை யமுனை இந்த நதிகளுக்கு இடைப்பட்ட தோவாப் பகுதியில் அதிக நிலவரியை உயர்த்தினார். முகமது பின் துக்ளக் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? 25 ஆண்டுகள் இவர் ஆட்சி புரிந்தார். ரொம்ப நீண்ட காலம், 25 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார். அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக்கிற்கு எதிராக கிளர்ச்சி செய்த ஆளுநர்கள். இந்த முகமது பின் துக்ளக் நீண்ட காலம் ஆட்சி செஞ்சு ஒரு மூர்க்கத்தனமாக கொடூரமான ஆட்சி செஞ்சதால நிறைய ஆளுநர்கள், இவருக்கு கீழ் கட்டுப்பட்டிருந்த ஆளுநர்கள் இவருக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க. அப்படி முதன் முதல்ல கிளர்ச்சி செய்தவர்கள் யாருன்னா வட இந்தியாவில், வடமேற்கு இந்தியாவில் அவுத்து, அவுத்துன்னா அயோத்தி, மூல்தான் தங்க நகரம்னு சொல்லக்கூடியது, அப்புறம் சிந்து இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் இருந்த ஆளுநர்கள் என்ன பண்ணாங்க? அவருக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க. அடுத்த கொஸ்டின், பாமினி என்பவர் டேஸையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை கைப்பற்றி பாமினி சுல்தானியம் என்ற சுதந்திர நாட்டை அறிவித்து கொண்டார். தௌலதாபாத். இப்போ வட இந்தியாவில் அவுத், மூல்தான், சிந்து மாகாண ஆளுநர்கள் முகமது பின் துக்ளக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க. தென்னிந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அரசுகள் இவருக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க. அப்படி தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாமினி என்பவர் தான், இவர்கிட்ட ஒரு படை வீரராக பணியாற்றியவர் தான் இந்த யார், முகமது பின் துக்ளக்கிட்ட படை வீரராக பணியாற்றிய பாமினி தான் என்ன பண்ணாரு, தௌலதாபாத், தேவகிரி தௌலதாபாத் அந்த பகுதியும் அதை சுற்றியுள்ள பகுதியும் முகமது பின் துக்ளக்கிட்ட இருந்து கைப்பற்றி ஒரு புதிய சுதந்திர நாட்டை உருவாக்குறார். அந்த சுதந்திர நாட்டுக்கு பேர் தான் பாமினி சுல்தானின்னு பெயர் அறிவிக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், மதுரை தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு 1334. இது சுதந்திரத்தை அறிவிச்சுக்கிறாங்க. அப்புறம் வங்காளம், அடுத்த கொஸ்டின், வங்காளம் சுதந்திர அரசான ஆண்டு 1346. அடுத்த கொஸ்டின், முகமது பின் துக்ளக் இறந்த ஆண்டு. ஸோ நீண்ட காலம் 25 ஆண்டுகாலம் ஆட்சி புரிஞ்சுட்டு 1351 மார்ச் 23 இவர் இறந்து போயிடுறார்.
இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபெரோஷா துக்ளக் அப்படிங்கிறவர் வராரு. இவர் தான் என்ன செய்யறாருன்னா விவசாய கடன்களை ரத்து செய்தும் பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டிய டெல்லி சுல்தான் ஃபெரோஷா துக்ளக். விவசாயத்தை மேம்படுத்தியவர் யார் அப்படின்னா ஃபெரோஷா துக்ளக். அடுத்த கொஸ்டின், ஃபெரோஷாபாத், ஜான்பூர், ஹிசார், ஃபிரோஸ்பூர் ஆகிய புதிய நகரங்களை நிர்மாணித்தவர் யாருன்னா ஃபெரோஷா துக்ளக் தான். ஃபெரோஷ் துக்ளக். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஃபெரோஷா துக்ளக் தனது 83வது வயதில் இயற்கை எய்திய ஆண்டு 1388. அடுத்த கொஸ்டின், தைமூர் இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு 1398 டிசம்பரில் படையெடுத்து வராரு. டெல்லியை மிகப்பெரிய அளவில் சூறையாடுறாரு. மத்திய ஆசியாவில் சாமர்கண்ட் பகுதியும் அதை சுற்றியுள்ள பகுதியும் இவர் ஆட்சி செய்கிறார் தைமூர். அப்படிப்பட்டவர் இந்தியாவினுடைய செல்வங்கள் மேலே ஆசைப்பட்டு 1398 டிசம்பர் மாதத்தில் டெல்லி மேலே படையெடுத்து மிகப்பெரிய ஒரு செல்வத்தை கொள்ளையடிச்சிட்டு போகிறார். அடுத்த கொஸ்டின், தாமர்லைன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா தைமூர். தைமூருக்கு இன்னொரு பேர் தாமர்லைன். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் தான் கைப்பற்றிய டெல்லி, மீரட், பஞ்சாப் ஆகிய பகுதிகளுக்கு தைமூர் தனது பிரதிநிதியாக நியமித்த ஆளுநர் யார் அப்படின்னா கிசிர்கான். இப்போ அந்த மூன்று பகுதியை கைப்பற்றிட்டு பெரும் செல்வத்தோடு அவர் தன்னுடைய நாட்டுக்கு திரும்பிடுறார் தைமூர். தான் கைப்பற்றிய பகுதிகளுக்கு தன்னுடைய சார்பாக ஒரு பிரதிநிதியை நியமிக்கிறார். அந்த பிரதிநிதி ஆளுநர் யாருன்னா கிசிர்கான். அடுத்த கொஸ்டின், கிசிர்கான் சையது வம்சத்தை தோற்றுவித்த ஆண்டு 1414. அப்படி அந்த தைமூரால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் கிசிர்கான் தான் என்ன பண்றாரு, சையது வம்சத்தை தோற்றுவிக்கிறாரு. எப்பன்னா 1414. அடுத்த கொஸ்டின், சையது வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னா அலாவுதீன் ஆலம் ஷா. அலாவுதீன் கில்ஜி வேற, அலாவுதீன் ஆலம் ஷா வேற. சையது வம்சத்தில் கடைசி அரசர் அலாவுதீன் ஆலம் ஷா. அடுத்த கொஸ்டின், 1489இல் லோடி வம்சத்தை தோற்றுவித்த சிர்ஹிந்த் அல்லது பஞ்சாப் இந்த பகுதியின் ஆளுநர் யார் அப்படின்னா பக்லுல் லோடி. 1489இல் லோடி வம்சம் தொடங்குது. அவர் யார் தொடங்கினார்னா பக்லுல் லோடி தான். அவர் எந்த பகுதியினுடைய ஆளுநராக இருந்தார்னா சிர்ஹிந்த் அல்லது பஞ்சாப் இந்த பகுதியினுடைய ஆளுநராக இருந்தார். 39, ஆக்ரா நகரை நிர்மாணித்த பக்லுல் லோடியின் மகன் யார் அப்படின்னா சிக்கந்தர் லோடி. இன்னைக்கு இருக்கக்கூடிய தாஜ்மஹால் இருக்கக்கூடிய ஆக்ரா இந்த நகரை நிர்மாணிச்சவர் யாருன்னா சிக்கந்தர் லோடி. இந்த சிக்கந்தர் லோடி யாருன்னா பக்லுல் லோடியினுடைய மகன். அடுத்து 40வது கொஸ்டின், 1526இல் முதலாம் பானிப்பட்டு போரில் பாபரிடம் தோல்வியுற்ற லோடி வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இப்ராஹிம் லோடி. பானிப்பட்டு போர், முதலாம் பானிப்பட்டு போர் 1526 நடக்குது. பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் அந்த சண்டை நடக்குது. அதனால் இப்ராஹிம் லோடி தோல்வியுற்றாரு. சரிங்களா?
ஓகே மாணவர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.